அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொந்த வீடு இல்லாமல் கஷ்டம் படுறவங்க மேலும் நிம்மதியாக பரக்கத்தான சொந்த வீடு அமைய இந்த துவாவை, அதாவது இந்த ஆயத்தை ஓதுங்க. நல்ல வீடு அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் சீக்கிரம் கொடுப்பான். அது மட்டும் இல்லாமல் நல்ல இடத்துலையும் வீடு அமையும். மேலும் அண்டை வீட்டாரின் தொல்லை இல்லாமலும் நல்ல வீடு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். இந்த ayat அல் குர்ஆனில் உள்ள ayat தான். நூஹ் நபி காலத்தில் கடுமையாக வெள்ளம் ஏற்பட்ட போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை பின்பற்றியவர்களையும் அல்லாஹ் கப்பல் மூலம் அல்லாஹ் காப்பாற்றினான். மேலும் தன்னை வணங்காத அநியாயக்காரர்கள் கூட்டத்தை அல்லாஹ் யாரையும் விட்டுவிடாமல் அழித்தான். மேலும் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயணம் செய்தபோது அல்லாஹ் நூஹ் நபியிடம் இந்த துஆவை கேட்க சொன்னான். நூஹ் நபி அவர்கள் ஓதிய அடுத்த நிமிடமே அல்லாஹ் நூஹ் நபி அவர்களை நல்ல இடத்தில் இறக்கினான். அதுபோல் நீங்கள் வீடு கட்டி உங்கள் சொந்த வீட்டுக்கு போகிற வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை தொடர்ந்து ஓதிக்கிட்டே வாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்ப அன்சில்னி முன்சிலம் முபாரகவ் வ அன்த ஹைருல் முன்சிலீன். இதன் பொருள், இறைவனே, நீ மிகவும் பாக்கியமுள்ள இறங்கும் தளத்தில் என்னை இறக்கி வைப்பாயாக. நீயே பத்திரமாக இறக்கி வைப்பவர்களில் மிக்க மேலானவன். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 23 வசனம் 29.